ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு இது ஆபத்து எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுன்றது ஞானக்காரகன் அழைக்கப்படக்கூடிய கிரகம். சிம்ம ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால இரண்டு நிலைக்குமே போக வாய்ப்பு அதிகம் இருக்குது. ரெண்டு சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்கன்னா ஒருத்தவங்க கடவுள் தான் எல்லாம், கடவுள் இல்லாமல் இங்கே அணுவும் அசையாதுன்ற ஒரு பேச்சு பேசுவாங்க. இன்னொருவர் என்ன சொல்லுவார்னா, கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம உழைப்பு நம்ம முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நிலைகளையுமே ஒரு நபரே அடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒரு நேரத்தில் கடவுள் இருக்காருன்னு பேசுவாங்க, ஒரு நேரத்தில் கடவுள் இல்லை. சூழ்நிலைக்கேற்ப தன் மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கேதுன்றது ஒரு நிழல் கிரகம், ஏன்னா பாம்பு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய அந்த நிலையை ஒவ்வொரு நிலைக்கும் மாற்றிக்கும். அப்போ இந்த இடத்துல சிம்ம ராசி சில விஷயங்களில் மௌனம் காப்பதே நல்லது. இந்த தலைமை தாங்கிறது, அதிகாரம் பண்ணுறது, ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்கிறது, சிலருக்கு அறிவுரை சொல்கிறதுன்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் செய்யுங்க, தப்பு கிடையாது. உங்களை நாடி வரவங்களுக்கு தாராளமாக நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு பாதை காட்டுங்க, தப்பே கிடையாது. அவங்க உங்களை குறை சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் உங்களை தேடி வராங்க, அவங்களுக்கு உங்களுடைய தேவை இருக்குது. ஆனால் நீங்களே ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போயிட்டு அறிவுரை சொல்லும்போது அது பிரச்சனை தான். அது உங்கள் பேரை கெடுத்துரும், அது உங்களுடைய மதிப்பை கெடுத்துரும், அது உங்களுக்கான அங்கீகாரத்தை கெடுத்துரும். என்னப்பா இவங்க சும்மா சும்மா அட்வைஸ்ன்னு போட்டு அறுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய மரியாதை அவங்கக்கிட்ட வந்து இழந்துருவீங்க. அதனால் சில விஷயங்களில் இது அதீத ஆன்மீகம் தான். ஏன்னா கேதுன்றதே ஞானம் தான், ஒரு அறிவாற்றல். சில விஷயங்களில் புரிதலை கொடுப்பாரு. சிம்ம ராசி தன்னுடைய சுயநிலையை புரிஞ்சுக்கிறது, தன்னால் என்ன முடியுன்றதை தெரிஞ்சுக்கிறது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய உண்மைத்தன்மையை உணரக்கூடியது. சார், இப்போ எனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, என்னுடைய கஷ்டத்துக்கு உதவாத இருக்கக்கூடியவரை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு யார் உங்களுக்கு துணை நிற்கிறாங்கன்றதை நீங்கள் முழுமையாக உண்மையாக உணர முடியும். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசி உங்கள் மனதளவில் அதை ஒரு ஆணித்தரமாக பதிய வைக்கிறது, அதனுடைய உள் அர்த்தத்தை நீங்கள் உணர்றதுன்ற மாதிரியான ஒரு செயல் தான். இதில் என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னா, பொதுவாக இந்த ஒரு விஷயம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஏன்னா சிங்கம் அப்படின்றது தான் சிம்ம ராசியோட சிம்பிள். அப்போது சிம்ம ராசி எப்போவுமே தான் தனித்து இருக்கக்கூடியதிலே சிறந்து விளங்கக்கூடியவர்கள். எந்த விஷயத்துலையும் அவ்வளோ ஈஸியாக மூக்கு விட மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இந்த கேது அவங்கள பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க விடாது. ஒருத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லணும், அட்வைஸ் சொல்லணும். இப்போது நல்லா படித்த ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அவர் வந்து நல்ல அனுபவம் பெற்றவர். அப்போ அவர் அட்வைஸ் அதிகமாக பண்ணுவார், ஆலோசனை அதிகமாக கொடுப்பார். இதை வந்து அவர் ஏஜுக்கு இல்லை அனுபவப்பட்டவங்க கிட்ட சொன்னால் ஓகே. ஒரு 50 வயசு ஆசிரியர் ஒரு 10 வயது பையன்கிட்ட போய்ட்டு அட்வைஸ் பண்ணால் அவன் ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பானா, இவர் அட்வைஸை கேட்பானா? அந்த மாதிரி சில சூழ்நிலைகளில் சிம்ம ராசி தேவையில்லாத விஷயங்களில் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது உங்கள் நன்மைக்காக தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஆன்மீகத்தினும் தெய்வ வழிபாடு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுப்பாரு. சில விஷயங்களில் கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் கரெக்டான விதத்தில் கொடுத்தாலும் உங்களுடைய எண்ணம், ஏன்னா சூரியனுக்கும் கேதுவுக்கும் சுத்தமாக ஆகாது, அது வந்து சுத்தமாக ஒத்து வராது. அப்போ அவருடைய வீட்டில் வந்து அமரும்போது இந்த தன்மை பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்ம ராசி கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஒரு விதத்தில் முயற்சி அப்படின்றது நல்லாயிருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுனத்திலிருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான துலா ராசியை பார்க்கறதுனால முயற்சி எடுக்கக்கூடிய செயல்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சுயமாக நீங்கள் முடித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. அந்த விஷயத்தில் உங்களை குறை சொல்ல முடியாது. எவனுடைய தெய்வம் எனக்கு தேவையில்லைன்னு காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தாக போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்குள்ளே இருக்குது. சில சூழ்நிலைகளில் இந்த கேது உங்களுக்குள்ளே ஒரு பயத்தையும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தும், ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும் போது உங்களால் முடியாதோன்ற ஒரு அன்கம்ஃபர்ட் வந்துடும். எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய சிம்ம ராசி சில சூழ்நிலைகளில் திகைத்து போய் நின்றுவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத மனக்குழப்பம், கவலை. அப்போ நீங்கள் தனிமையை நீங்கள் விரும்புங்க. தனிமை உங்களுக்கு முழு பலம் தரும். நிதானமாக தெளிவாக யோசிக்கிறது, யார் என்ன சொல்கிறாங்கன்றத பற்றி எடுத்துக்காமல் நீங்கள் உட்காந்து ஒரு மணி நேரம் நிதானமாக இது சரி தவறுன்னு யோசிங்க, நல்ல முடிவு கிடைக்கும். இப்போதைக்கு சிம்ம ராசி சில விஷயங்களில் தனிமையாக செயல்படுறது முழு பலத்தையும் வெளிப்படுத்தலாம். தனிமை இல்லாமல் கூட்டமாக இருக்கிற இடத்துலையும் 4 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யணும்னா அது குழப்பத்தை அதிகப்படுத்தும் ஒழிய முடிவு தராது. சில முக்கிய முடிவுகள் தனிமையாக யோசிங்க, அருமையான ஐடியா கிடைக்கும். சிம்ம ராசிக்கு இது தனிப்பட்ட முறையில் நான் சொல்லக்கூடிய அட்வைஸுன்னு எடுத்துக்கலாம். சேம் டைம் இருக்கக்கூடிய கிரகங்களின் இயல்பான நிலை, ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை உங்களால் ஃபில் பண்ண முடியாது. வாழ்க்கை துணை எதிர்பார்க்குறதே சிம்ம ராசியால் சில சூழ்நிலையில் சரி பண்ண முடியாது. எல்லா நாளும் உங்களால் திருப்திப்படுத்த முடியாது. உங்கள் நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள், இன்னும் சொல்லணும்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களோட வயசில் பெரியவங்க கூட உங்ககிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. என்ன உன்னை என்னமோ நினச்சேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெலாம் நீங்கள் மயங்க வேணாம். ஏன்னா உங்களை மயக்கி பலன் பெற விரும்புவாங்க. உங்களை புகழ்ந்து அவங்க காரியம் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஆபத்து தான். தேவையில்லாத போயிட்டு ஒரு ட்ராப்பில் சிக்கிக்கிறது, பணம் வாங்கி கொடுக்குறேன்னு முன்னே நின்று நீங்கள் சாட்சி கையெழுத்து போட்டு மொத்தத்தில் லாக் ஆகிறது, இந்த மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமான ஒன்று. இது உங்கள் நன்மைக்காக தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கேன். யாரும் வந்து உதாசீனப்படுத்த வேணாம். யோசிச்சு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.